சாந்தி வரம் தரும் சக்தியே என் வீட்டில் வாசம் செய். பெண்ணே நீ ஒரு பொன்மலர். வீட்டின் அறையில் தெற்கு திசை பார்த்து நிலை கண்ணாடியை வைப்பது, சிவன், பார்வதி, விநாயகர், முருகர் உள்ள படம் ஒன்றை கிழக்கு பார்த்து மாட்டி வைப்பது, இவை இரண்டும் வீட்டில் உள்ள வாஸ்து குறைபாடுகளை சிறிது சிறிதாக நீக்கும். வீட்டை எப்போதும் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். எங்கு பார்த்தாலும் வீட்டு பொருட்கள், பல நாட்களுக்கு சுத்தம் செய்யாத அடுப்பு, அழுக்கு துணிகளை கண்ட கண்ட இடத்தில் போட்டு வைப்பது, தினசரி பேப்பர்களை படித்துவிட்டு அங்காங்கே போட்டு வைப்பது, காலையில் எழுந்ததும் வீட்டை பெருக்காது 11 மணிக்கு மேல் பெருக்குவது போன்றவை கூடாது. இவை அனைத்தும் வீட்டின் சக்தியை குறைக்கும். வீட்டின் சக்தியை அதிகரிக்க வாஸ்து காயத்ரி தினமும் காலை மாலை 11 முறை கூறி வரவும். ஓம் அனுக்கிரக ரூபாய வித்மகே பூமி புத்ராய தீமகி தன்னோ வாஸ்து புருஷ பிரஜோதயாத். பெண்ணே நீ ஒரு பொன்மலர் சேனலுக்காக.